ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நம்ம மூலிகையாகத்துக்கான அப்டேட்டுங்க. பஞ்சமி வந்துட்டு நாளைக்கு மதியம் தொடங்கி நாளானைக்கு மதியம் வரைக்கும் இருக்குது. இந்த வீடியோலேயே உங்களுக்கு பஞ்சமி டைமிங்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குன்னு. சரி, நவமூலிகையாகத்துக்கு டைமிங் எப்போ முடியுது அப்படின்னா நாளைக்கு ராத்திரியோட முடியுது. சரிங்களா? நாளையோட டைம் முடியுது. நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுத்துக்க முடியும். நவமூலிகையாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், இதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறலாம் தொடர்ந்து இந்த ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, நாங்களும் இது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நம்ம டைப் பண்ணி அனுப்பிவிடணும். இப்படி டைப் பண்ணி அனுப்பிவிடும் பட்சத்தில் இது என்ன ஏதுங்க நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறவங்க அவசியம் எந்த ஊர்லேருந்து நீங்கள் கோரிக்கை அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு தான் அனுப்பணும். அண்ட் உங்கள் கோத்திரம் தெரிஞ்சதுன்னா அதையும் போட்டு அனுப்புங்க, மறந்துடாதீங்க. சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு, காரியசித்தி நேரம் பஞ்சமியில் காரியசித்தி நேரம் இரண்டு தடவை வருது இந்த வாட்டி. ஸோ நாளைக்கு நாளைக்குமே இருக்குது, நாளானைக்குமே இருக்குது. நாளைக்கு எந்த நேரத்தில் காரியசித்தி நேரம் இருக்குது, நாளானைக்கு பதினாறாம் தேதி எந்த நேரத்துக்கு காரியசித்தி நேரம் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். பஞ்சமி வந்துட்டு நாளைக்கு தொடங்கி எப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகுது, இது எல்லாமே சொல்லியிருக்கேன். ரொம்பவுமே பவர்ஃபுல்லான sithargal சொல்லி வச்சு ஒரு அருமையான முறை. ஒரு ஒரு வாட்டியும் பஞ்சமியில் செய்கிறது ஒரு ஒரு விஷயமும் ஒரே பஞ்சமியில் நடக்குது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க, அது என்னங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம்.
நவமூலி யாகத்துக்கு பணம் கட்டியிருந்தேன். அது மாதிரி வந்து என் பையன் எங்கள் வீட்டுக்காரருக்கும் கழுத்து வலி ரொம்ப அதிகமாயிருச்சு. எங்கெங்கேயோ பார்த்து சரி பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் போய் பார்த்து இப்போ மெடிசன் இல்லை, பூர்ண குணமடைஞ்சு நல்லா இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போ வந்து பையனுக்கு வந்து இந்த நவமூலி யாகத்துக்கு ரெண்டு இதுக்குள்ளே வந்து என் பையனுக்கு சிட்டிசன் அப்ரூவ்ட் ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன். இப்போ ஒரு இதுக்கு தான் கொடு, ஒரு இது முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது நவமூலி யாகம் வருது. இன்னைக்கு அப்ரூவ்ட் ஆயிடுச்சு சிஸ்டர். ரொம்ப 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 நன்றி சிஸ்டர். உங்களுக்கும் வராகி அம்மாவுக்கும் வராக சித்தமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் சாயப்பா அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். எப்பொழுதுமே நீங்கள் இதை வந்து நல்லா எடுத்து செய்யணும். எல்லாரும் நல்லா இருக்கணும் சிஸ்டர், நம்மளும் நல்லா இருக்கணும். ஆ ஓகே, thank you sister.
நன்றி சகோதரி, எங்களுக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எல்லாருக்குமே இது ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். பஞ்சமியில் அந்த நவமூலிகை அப்படிங்கிறது ஒரே பஞ்சமியில் ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிறது தொடர்ந்து பல பேரும் சொல்கிறத கேட்கும் போது நமக்குமே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. நன்றி சகோதரி. வாழ்க்கையில் இன்னும் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இப்போது இன்னைக்கு வந்துட்டு பஞ்சமி வந்துட்டு நாளைக்கு எந்த டைம் தொடங்கி எந்த டைம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாங்க. அந்த டைமிங்கை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, பஞ்சமி வந்துட்டு பதினைந்தாம் தேதி, அதாவது நாளைக்கு மதியம் மூணு நாற்பதுக்கு தொடங்கி பதினாறாம் தேதி மதியம் இரண்டு நாற்பது வரை உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. நவமூலிகை யாகத்துக்கு பெயர்கள் கொடுக்கறதுக்கு நம்ம சண்டே யூஸ்வலாக வீடியோ போட மாட்டோம். அப்போ எப்படி நாங்கள் பெயர்கள் கொடுக்கறது அனுப்புனா பார்ப்பீங்களான்ற டவுட் எல்லாம் வேண்டாம். நான் மெசேஜ் எல்லாத்தோடும் பார்த்துட்டே தான் இருப்பேன். நாளைக்கே நீங்கள் தாராளமாக நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கு அனுப்பலாம். சரிங்களா? நாளைக்கு ஃபுல்லாக டைம் இருக்குது, தாராளமாக நீங்கள் அனுப்பலாம், நான் பார்ப்பேன். இப்போ பஞ்சமி டைமிங்ஸ் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சிட்டீங்க இல்லையா, இந்த டைமில் நீங்கள் என்னெல்லாம் விஷயம் செய்யணுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏன்னா பஞ்சமியில் நீங்கள் செய்கிற எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரே பஞ்சமியில் அன்னை நடத்தி காமிச்சிருவாங்க அப்படிங்கிறது தொடர்ந்து பல விஷயங்களை நமக்கு அவங்க ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க வராகி அன்னை. அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதோட சேர்த்து நமக்கு இந்த பஞ்சமியில் காரியசித்தி நேரமும் வருதுங்க. காரியசித்தி நேரம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லுங்கிறது புதுசாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தானே இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக லைக் கொடுங்க. ஏன்னா இந்த காரியசித்தி நேரம் அப்படிங்கிறது நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட சித்தர்கள் குறிப்பிலேருந்து சொல்லப்பட்ட விஷயம். பல பேரோட வாழ்க்கையுமே மாற்றிருக்கு, பல பேருக்கு பல அற்புதங்களையும் செஞ்சிட்ருக்கு. இந்த நவமூலிகை உட்பட ஒரு ஒரு குடும்பங்களையும் வாழ வச்சிட்ருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா அதை பார்த்துட்ருக்கோம். இந்த காரியசித்தி நேரத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை மனசார கேட்டாலும் அது எல்லாமே ஒரே தடவையில் நடத்தி காமிக்கிற பவர் கொண்டது அப்படிங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு வந்து தெரியும். இப்போ இந்த வாட்டி காரியசித்தி நேரம் எப்போ வருது அப்படிங்கிறது நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த காரியசித்தி நேரம் டைமிங் ரெண்டு வாட்டி வருதுங்க. ஸோ இந்த ரெண்டு டைமிங்குமே ரொம்ப பவர்ஃபுல். ஏன்னா இந்த ரெண்டு தடவை காரியசித்தி நேரம் வருதுலாம் ரொம்ப ரேராக தான் வரும். அப்படி வரும்போது அந்த விஷயத்தை எக்காரணத்துக்கொண்டும் தவற விடாமல் அந்த டைமிங்கை நோட் பண்ணி நம்ம சொல்கிற விஷயத்தை கரெக்டாக வந்து பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதில் உங்களுக்கு டவுட் என்ன வரும்னா, சிஸ்டர் இந்த காரியசித்தி நேரம் மிஸ் பண்ணாமல் பண்ணணும், சரி ஓகே, ஏதாவது ரூல் இருக்கான்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க அப்படின்னு. இதை செய்யறதுக்கு ரூல் கிடையாது, சரிங்களா? சில விஷயங்களுக்கு ரூல் இருக்கும், சில விஷயங்களுக்கு ரூல் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த காரியசித்தி நேரத்துக்கு நீங்கள் செய்யும் போது எந்த ரூலுமே கிடையாது. நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்து நார்மலாக நீங்கள் எந்த விஷயத்த நினச்சிங்களோ அதை மனசார வேண்டிட்டு நீங்கள் செஞ்சாலே போதும். இதுக்கு வந்து தேவையான ஒரு பொருள் வந்துட்டு ஒரு ஒயிட் பேப்பரோ அல்லது ஒயிட் நோட்டோ, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி முறையெல்லாம் செய்யறதுக்கு ஒரு நோட்டோ பேப்பரோ போட்டு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட அதோட எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு, நிறைய நான் எழுதி எழுதி நிறைய சேர்த்து வச்சுட்டேன், குப்பையாட்டம் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சா மட்டும் நீங்கள் ஒரு பாத்திரக்காரர்கிட்ட அந்த மாதிரி போட்டுக்கோங்க. மற்றபடி இதை பத்திரமா வச்சுக்கோங்க, அது கையில் இருக்கிறது நல்லது தான். இப்போ காரியசித்தி நேரம் டைமிங் நமக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தலாம். இரண்டு காரியசித்தி நேரம் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி, அதாவது நாளைக்கு ராத்திரி பதினொன்று பதினஞ்சுக்கு ஸ்டார்ட் ஆகி பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை உங்களுக்கு ஒரு டைமிங் இருக்குது. இந்த டைமிங்கில் தொடங்கி, அதாவது பதினொன்று பதினஞ்சுக்கு தொடங்கி பதினொன்னே காலுக்கு தொடங்கி பதினொன்னே முக்காலுக்குள்ளே அந்த இடைப்பட்ட டைமில் நீங்கள் நான் சொல்கிற விஷயத்த செய்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு விஷ டைமிங் என்னென்னா பதினாறாம் தேதி காலையில் ஏழு நாற்பது டு எட்டு பதினஞ்சு வரை.
இந்த டைமிங்கை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இரண்டு டைமிங்குமே நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கலாம். இதில் ஏதாவது ஒரு டைமிங் நீங்கள் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை இரண்டு டைமிங்குமே நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கனாலுமே இன்னும் சூப்பர் பவர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் ஒரே தடவையில் ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. சும்மா ஒரு வாட்டி பண்ணாலே வந்து போதும். இப்போ இந்த பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி குங்குமத்தால் அல்லது சிவப்பு நிற பெண்ணோ அல்லது சிவப்பு நிற மார்க்கரோ ஏதாவது சிவப்பு நிற கலரில் என்ன இருக்கோ அது வச்சு பயன்படுத்தி இந்த மாதிரி வந்து வரைஞ்சிக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இது ஒரு வெள்ளை பேப்பரில் இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுக்கோங்க. எப்போன்னா நான் சொன்ன அந்த காரியசித்தி நேரம் அந்த டைமிங்கில் நீங்கள் இதை வந்து நீங்கள் செய்யணும். சரிங்களா? தீபம் வச்சு வழிபாடு பண்ணுறதா இருந்தால், நீங்கள் பூஜை அறைக்கு போகிறதா இருந்தால் கண்டிப்பாக ரூல் இருக்குது. அது உங்களுக்கே நார்மலாக தெரியும். ஜென்ரலாக என்னென்ன விஷயம் பூஜை ரூமுக்கு போகும்போது செஞ்சுருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. நார்மலாக நீங்கள் பூஜை அறைக்கெலாம் போகாமல் நான் அந்த டைமில் ஒரு ஆஃபீஸில் இருப்பேன் இல்லை வெளியில் இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மெத்தடை நார்மலாக ஒரு இடத்துல உட்காந்து அமைதியாக நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணால் போதும். இப்போ இது வரைஞ்சாச்சா? வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஒரு ஒரு கட்டத்துக்குள்ளேயும் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு எழுதியிருக்கும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நான் வேணால் சொல்கிறேன். மேலே ஃபஸ்ட்டில் இருக்கிறது ட்ரீம் அப்படிங்கிற வார்த்தை எழுதியிருக்கு. இந்த வார்த்தையை ஒரு வாட்டி எழுதணும். அதற்கு கீழே லெஃப்ட் சைடு ஸ்ட்ரம் அப்படிங்கிற வார்த்தை எழுதியிருக்கு. ரைட் சைடு க்ளீம் அப்படிங்கிற வார்த்தை எழுதியிருக்கு. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா இது வந்து பீஜ மந்திர வார்த்தைகள், அதாவது வராகிக்குரிய பீஜ மந்திர வார்த்தைகள் இதெல்லாம். இது வந்து ரொம்ப Powerful. இந்த பீஜ மந்திர வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்கள் எந்த விஷயத்தை எழுதி வச்சாலுமே கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதுவும் எந்த டைமில், பர்டிகுலர் அந்த பஞ்சமி டைமிங்கில் காரியசித்தி நேரத்தில் நம்ம இந்த விஷயமெல்லாம் செய்யும் போது எக்ஸாக்டாக நம்ம கேட்குற விஷயத்த அப்படியே அழகாக அம்மா செஞ்சு கொடுத்துருவாங்க ஒரே பஞ்சமியில். இப்போ உங்கள் கோரிக்கையை வந்து நம்ம எழுதி வைக்க போகிறோம். அதை எழுதுறதுக்கு ஒரு முறை இருக்குது. இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தி எழுதணும். எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். சமேத பூதேவி மா என் கடன்கள் அடைந்து நிம்மதியாக வாழ்கிறேன், நன்றி. அந்த சமேத பூதேவி மா அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி உங்கள் கோரிக்கையை வந்து நீங்கள் எழுதணும். சரிங்களா? உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன், வேணால் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அந்த மாதிரி அந்த வார்த்தையை பயன்படுத்தி நீங்கள் இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு கடன்கள் அடைஞ்சு நிம்மதியாக இருக்குன்னு போட்டிருக்கேன். நீங்கள் கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணமாகி நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு எழுதணும். இல்லை உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சுன்னா நம்ம சூப்பரான வேலையில் நல்ல போஸ்டிங்கில் சந்தோஷமாக என் வேலையை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி எந்த விஷயம் உங்களுக்கு எழுதணும்னாலுமே அந்த சமேத பூதேவிமா அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி உங்கள் கோரிக்கையை எழுதணும். எத்தனை விஷயங்கள் வேணாலும் நீங்கள் எழுதலாம். சரிங்களா? ஆனால் ஒரு ஒரு கோரிக்கைக்குமே அந்த சமேத பூதேவிமா அந்த வார்த்தையை பயன்படுத்தி பயன்படுத்தி தனித்தனியாக கோரிக்கையை வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? இப்படி எழுதி வச்சிட்டிங்கனாலே, அதாவது தனித்தனியாக மீன்ஸ் ஒரு ஒரு தடவையும் அந்த கட்டத்தை நீங்கள் வரையணுங்கிறது இல்லை, அது ஒரு வாட்டி வரைஞ்சா போதும். கோரிக்கை எழுதும் போது மட்டும் இந்த வார்த்தையை பயன்படுத்தி நீங்கள் லைனாக ஒன்று ஒன்றா எழுதிக்கோங்க. இவ்வளோ தாங்க விஷயம். காரியசித்தி நேரத்தில் எழுதி வைங்க, கண்ணை மூடிட்டு பண்ணுங்க, அப்படியே அசால்ட்டாக உங்கள் விஷயம் நடந்துடும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்ங்க இதெல்லாம். மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க. அதுவும் பஞ்சமினாலே என்ன, அம்மா வந்து ஒரே தடவையில் நமக்கு அசால்ட்டாக செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. பஞ்சமியில் கேட்குறது அப்படியே வரமாட்டேன் நம்ம கையில் கிடச்சிரும். கண்டிப்பாக இந்த விஷயமெல்லாம் செஞ்சு பாருங்கள். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.